ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். ரெட்ஃபிக்ஸ் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு கைது செய்யப்பட்டார். கடந்த பத்தாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலில் வச்சு கைது செய்யப்பட்டார். அதுக்கு பிறகு ரெண்டு நாட்களாக இன்றா நாளையா எப்போது வருகிறார் அப்படின்னு இருந்துட்டு விமானத்தில் வரப்போகிறாரா இல்லை கா அங்கேருந்து நேராக ரோடு வழியாக வராங்களா ட்ரெயினா அப்படின்ற தகவலும் கிடைக்கல. அவருடைய மனைவி வந்து அன்னையிலேருந்து திருச்சி எஸ்பி ஆஃபீஸில் போய் பார்த்துட்டு வர்றது கேட்கறது இப்படியே இருந்துக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு மத்தியில் இன்று காலையில் சென்னை ரயில் மூலமாக சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இறங்கி அங்கேருந்து வாகனத்தின் மூலமாக திருச்சிக்கு அழைத்து செல்லப்பட்டார். அங்கே போயிட்டு வந்து சுப்பிரமணியபுரம் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் உட்கார வச்சு விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு ட்விஸ்ட் என்னன்னாக்கா, திமுக ஐடி விங்கை சேர்ந்த அருண்குமார் என்கிற ஒரு நபர் வந்து முன்கூட்டியே அவர் அழைக்கப்பட்டார். அவர் வந்து ஃபெலிக்ஸ் ஜெரால்டு போகிறதுக்கு அப்போ முன்பாகவே அவர் அங்கே வந்து உட்கார வச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்ன ஏது அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடி அவர் வந்து ஒரு விட்னஸாக சேர்த்திருப்பதாக தகவல் வந்து வெளியில் ஒரு வீடியோ வந்து அங்கிருந்தவர் எடுத்து போட்டிருக்கிறார். அது வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்குது. அது ஒன்றும் இல்லை, நடைமுறை வந்து அது காவல் நிலையத்தில் வழக்கில் நடக்கிறது ஒன்று தான். சாட்சிகளாக சில பேரை சேர்ப்பாங்க, போலீஸுக்கு வந்து நம்பகமாக சில பேர் சாட்சிகளை சேர்ப்பாங்க. அந்த மாதிரி சாட்சிகளாக சேர்க்கிறதுக்கு இவரை அழைச்சிருக்கிறாங்க. இல்லை இந்த குறிப்பிட்ட பதவியோடு இந்த போஸ்டிங்கில் இருக்கிறவர் போய் சேர்ந்தது தான் சிக்கல் பார்க்கப்படுகிறது. அது வேறு விஷயம். இது ஒரு நடைமுறை. இப்போ இதில் ஃபெலிக்ஸ் ஜெரால்டை கைது பண்ணதில் வந்து நிறைய மனித உரிமை மீறல் அப்படின்னு இருக்குது. கைது பண்ண உடனே தகவல் சொல்லியிருக்கிறாங்க. அது பிறகு எந்த தொடர்பும் ரெண்டு நாட்களாக இல்லை அப்படின்னு இருக்கிறார். இன்றைக்கி காலையில் சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் வந்த உடனே ஃபெலிக்ஸுக்கிட்டேருந்து உடனடியாக ஒரு ஃபோன் வருது. நான் அந்த மாதிரி அதாவது இன்ஸ்பெக்டருடைய இதுலேருந்து ஒரு தொலைபேசி அழைப்பு இவருக்கு வந்து எனக்கு வந்தது, நான் சேஃபாக இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னார். உடனே அந்த இன்ஸ்பெக்டர் வாங்கி சுவிட்ச் ஆஃப் ஆகிருந்தது, இந்த ரெண்டு நாளாக எடுக்க முடியலமா, இப்போ தான் நான் வந்து இறங்கி சார்ஜர் போட்டுட்டு பேசுகிறேன், சேஃபாக தான் இருக்கிறேன், ஒரு பிரச்சனையும் இல்லை அவருக்கு அப்படின்னு சொன்னதாக அந்த தகவல் பதிவு செய்யப்பட்டிருக்குது. இப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்ன, ஏன் இவ்வளவு பண்ணுறப்ப சவுக்கு சங்கருடைய விவகாரம் வேலை அதில் நான் ஏற்கனவே பேசியிருக்கிறேன், தொடக்கத்துலேருந்தே பேசிகிட்டு இருக்கிறேன். நிறைய முரண்பாடுகளுக்கு உள்ள மனிதர் அவர். ஒரு ஜேர்னலிஸ்டாக நடந்துக்கல, ஒரு பொறுப்புள்ள மனிதராக நடந்துக்கல, பொது விஷயங்கள் பொதுவாக வெகு மக்கள் வந்து கவனித்து வைக்கிற விஷயத்தில் எதிராகவே பேசிக்கிட்டு இருந்த அவர் அப்படின்லாம் நம்ம பேசியிருக்கோம். இப்போ கூடுதல் தகவல் அவரை பற்றி வந்ததில் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அது பலருக்கு மன வருத்தத்தை கொடுக்கலாம், ஆனால் இதுதான் உண்மை. அதை போட்டிருக்கேன் தனியாக அவரை வந்துட்டு. இப்போ அவருடைய சொத்துக்கள்லாம் ஒன்று நீ பிளாக்மெயில் செய்து சம்பாரிச்சு தான் இருக்கணும், அல்லது நீ கஞ்சா விற்று சம்பாரிச்சு தான் இருக்கணும், ரெண்டில் எதனா ஒன்று ஒத்துக்கணும்.
யார் யாருக்கிட்டேருந்து பணம் எவ்வளோ வாங்கினா அப்படின்னா விசாரணை நீ ஒத்துக்கணும். இவ்வளோ கேள்விகள் அந்த பக்கம் அப்படியே இருக்கிறது இருக்கட்டும். இந்த பக்கம் ஃபெலிக்ஸை வந்து நீங்கள் சவுக்கு சங்கரையும் ஃபெலிக்ஸும் ஒன்றா வச்சு பார்க்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்குது. என்கிட்ட இதுக்கு முன்னாடி பேசுகிற சில பேர், நிறைய பெண் தோழர்கள் கூட காவல்துறையில் இருக்கவங்க கூட ஃபோன் பண்ணி நீங்கள் இவ்வளோ பேசுகிறீங்க ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்காக, ஆனால் அவர் வீடியோ ஒன்று போட்டதில் அவன் தான் ஒருத்தன் பேசுகிறான், அவன் எப்படிப்பட்ட ஆளுன்னு எல்லாருக்குமே தெரியும். பேசும்போது ஒரு எடிட்டராக ஒரு பத்திரிகை நடத்த ஏற்கனவே ஊடக அனுபவம் இருக்குது, ஒரு மூத்த நபர் அவர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு, அதை எடுத்திருக்க கூடாதா, அதை நீக்கி இருக்கணும் இல்லை அப்படின்ற ஒரு கேள்வியில் இதெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டீங்களா, கேட்டிருக்கணும் இல்லை அப்படின்லாம் கேட்டாங்க. நியாயமான கேள்வி தான், அவர்களுடைய அந்த வழி நியாயமானது தான். நிறைய பெண் தோழர்கள் காவல்துறையில் இருக்கவங்க மற்றவங்களும் கேட்டாங்க. ஊடகத்தில் இருக்கிற ஒருத்தர் வந்து கேட்டாங்க, ஒரு லேடி, ஒரு பெண்மணி தான் கேட்டாங்க. ஆனால் ஒத்துக்கிட்ட தவறு தான். இந்த விஷயத்தை நான் அப்போவே இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக சொல்லப்பட்ட உடனே ஃபெலிக்ஸ் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட்ட நான் தொலைபேசியில் பேசினேன். இந்த மாதிரி வந்து ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கிறோம் நம்மளாம், ஒரு சமூக பொறுப்பு இருக்கிறது, பெண் காவலர்கள் மொத்தமும் இப்படி வந்து இந்த மாதிரி ஒருத்தர் அதிகாரிக்கு கீழே நிறைய துறைகள், அந்த அதே நிறைய பிரிவுகள் சார்ந்தவங்களாம் இருப்பாங்க, வேலை செய்வாங்க. அவங்க எல்லாருமே பதவி உயர்வு வருதுன்னா வருஷம் அவங்களுக்கான தகுதி அடிப்படையில் வருது, சீனியாரிட்டி அடிப்படையில் வருதுன்றப்ப அதை வந்து கொச்சப்படுத்துகிற விதமாக தவறாக நடந்துக்கிட்டாங்க, அதனால தான் வருது அப்படின்ற மாதிரி சொன்னது மட்டும் இல்லாமல் அந்த அதிகாரியை சம்மந்தப்படுத்தி ஒரு முக்கியமான ஒரு இதில் இருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரியும் இப்படி பேசுனது நம்ம நீக்கி இருக்கணும். ஃபெலிக்ஸ் அவன் பேசுகிறவன் ஆயிரம் பேசுவான், அது எல்லாத்துக்கும் நாம் பொறுப்பாக முடியாது. இன்னும் சொல்லப்போனால் அதை நம்ம எடிட் பண்ணி போட்டிருக்கணும்னு அவர் சொன்னார். நான் அதை தான் நினச்சேன், ஆனால் அதுக்குள்ளே நான் வேறு வேறு ஃபோனு தொலைபேசி அதுன்னு இருந்ததில்ல, அப்படியே அது கவனம் இல்லாமல் போய் ஏரில் அதை அப்புறம் போட வேண்டியதாக போச்சு ஏகலைவன் அப்படின்னாரு. அது நூற்றுக்கு நூறு தவறு, அதை நம்ம வந்து நியாயப்படுத்தவே இல்லை. ஒரு ஏடி ஊடகத்தில் இருக்கிறப்ப இங்கே கூட நிறைய பேர் வராங்க, தவறான வார்த்தைகள் வரப்போ எடுத்துகிட்டு தான் போடுறேன். அது சில பேர் நான் முன்கூட்டியே தெரிஞ்சு சொல்லிவிடுவேன், இந்த த அநாகரிகமான வார்த்தைகள் இங்கே வரக்கூடாது, அவமரியாதான வார்த்தைகள் தவறு தரக்குறைவாக குறிப்பாக அவன் இவனு பேசுறதெல்லாம் அதில் வரக்கூடாது. பேசுகிற போக்கில் நம்ம கவனிக்காமல் ஒரு ஒன்று ரெண்டு இருக்கும். திட்டமிட்டு பேசி இப்படியே பேசுறதுக்கு வந்து அது நம்ம இந்த இடத்துல அதுக்கு அனுமதி இல்லை. இது ஊடகத்துக்குன்னு ஒரு எத்திக் இருக்குது, சமூக பொறுப்பு இருக்குது. இப்போ அங்கே வந்து டிஎஸ்பி யாசின் கொடுத்த புகாரில் சொன்ன வார்த்தை என்னன்னா முக்கியமானது, சமுதாயத்தில் பல்வேறு துறைகளில் குறிப்பாக காவல்துறையில் பாலின சமத்துவ வேறுபாடின்றி சீரிய முறையில் பணிபுரிந்து வரும் பெண் காவலர்களை இழிவுபடுத்தும் விதமாக அமைந்துள்ளதாகவும், பெண்கள் அனைவரும் பதவி உயர்வுக்காகவும் பணியிட மாற்றங்களுக்காகவும் பாலின ரீதியாக உயர் அதிகாரிகளிடம் சமரசம் செய்து கொள்வர்களாகவும் கூறி ஒட்டுமொத்த பெண் இனத்தையே இழிவுபடுத்தியுள்ளார். இதுதான் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு கண்டென்ட். எல்லாரும் பேசுகிறாங்களே இது ஒரு விஷயமாக, இது ஒரு பழிவாங்க நடவடிக்கை, இது ஒரு நிறைய இருக்குது பழிவாங்க நடவடிக்கை இல்லைன்னா சொல்ல வரல. எப்பவுமே பார்த்துக்கிட்டே இருக்கேன், ராவணா ஏகலைவன் கூட பார்த்துக்கிட்டே இருக்கும். எங்கேயோ ஒரு இடத்துல நினச்சிக்கிறேன்னு அதை வச்சு எல்லாம் சேர்ந்து பழி வாங்குவாங்க, இல்லைன்னு சொல்ல வரல. அப்படி நடக்கும்போது இது அநீதின்னு ஒட்டுமொத்தமாக பல பேரும் சேர்ந்து சொல்லக்கூடிய ஒரு சூழல் உருவாகணும். இதில் அந்த சூழலே இல்லை.
பெண் காவலர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்களுக்கு இணையாக தான் டியூட்டி பார்த்துட்டு இருக்கிறாங்க. களத்துலேயும் சரி, எல்லா இடத்துலையும் சரி. இரவு டியூட்டிலையும் அவங்க பார்க்க முடியுது, பகல்லையும் பார்க்க முடியுது. கலவரம் நடக்கிற இடத்துல அவங்களும் இருக்க முடியுது. ஐயோ கலவரம் நடக்கிற இடத்துல பெண் காவலர்கள்லாம் பின்னுக்கு நிறுத்துறீங்களா, அந்த இடத்துக்கு போவேணாம், ஆண் காவலர்கள் மட்டும் இருக்கட்டும் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. எல்லா இடத்துலையுமே அவங்க இருக்கிறாங்க, எல்லா இடத்துலையும் சமமாக நின்றுட்டு வேலை செய்கிறாங்க இரவு பகல்னு. அவங்களுக்குன்னு குடும்பம் இருக்குது. அந்த குடும்பத்துலேருந்து எப்படி ஆண் வந்து குடும்பத்தை விட்டு வெளியிலேருந்து டியூட்டி பார்த்துட்டு போகிறாரோ அந்த மாதிரி தான் பெண்களும் வந்துட்டு குடும்பத்துலேருந்து வந்து வேலையை செய்துட்டு போகிறாங்க. அப்போ அவங்களுக்கு முறைப்படி பதவி உயர்வு வருது, இல்லை அவங்களுக்கு வேறு இடமாற்றம் வருது அப்படின்னு வரும்போது அது எல்லாமே இதுக்காக தான் நடக்குது அப்படின்றது கீழ்த்தரமான ஒரு புத்தி, நாலாந்தர புத்தின்னு சொல்லுவாங்க. அது சவுக்கு சங்கர்கிட்ட அடிக்கடி இருக்குது. நாம் அதை நியாயப்படுத்தவே இல்லை. ஏற்கனவே நீதிமன்றத்திலேயே அப்படி சொன்னவர், பெண் ஊழியர்களை நீதிபதிகள் இப்படிலாம் பயன்படுத்துகிறாங்க, இல்லைன்னு சொல்ல சொல்ல பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே போய் தண்டனையை வாங்கினார். அது நீதிமன்றத்தை அவமதிக்கும் விதமாக, நீதிபதிகளை கொச்சப்படுத்தும் விதமாக பேசியதற்காக வாங்கின தண்டனையை கூட திமுக அரசு பழி வாங்குதுன்னு ஒரு ட்ராமா ஆடிட்டு இருந்தார். இதெல்லாம் நம்ம பேசவே இல்லை. அது ஒரு மாதிரி ஏன் நம்ம அது மேலே போயிட்டு எதுவும் தொடச்சிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு விலகி இருந்துட்டு இருந்தோம். அது வேற விஷயம். தொடர்ச்சியாக இந்த ஸ்ரீமதி விஷயத்தில் பண்ணாத ஒரு அழிச்சாட்டியும் இல்லை. நாடே வந்து கொந்தளிச்சுட்டு இருக்குது. அந்த மரணத்தில் வந்து இப்படி நடந்திருக்கு, ஒரு அநீதி நடந்திருக்குன்னு. கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளும் அதில் உள்ளே இறங்கி அவ்வளோ பழி பாவத்தை சுமந்துட்டு இருக்க ஒரு நியாயமான போராட்டத்துக்காக வேண்டியது. ஆனால் இவர் உக்காந்துக்கிட்டு முழுக்க முழுக்க வந்து இது வந்து இல்லை, இது வந்து லவ், இது இந்த பிரச்சனை, இது அந்த பிரச்சனை, அவங்க அம்மாவை அப்படி இழுத்து போட்டு அந்த அம்மாவுக்கு தெரியாதுன்னு சொல்லு, அந்த செல்ஃபோனை கொடுக்க சொல்லு, இப்படின்னு எல்லாமே போலீஸின் குரலாகத்தான் ஒலித்துக்கிட்டு இருந்தார் நிறைய நேரத்தில். இப்போ அதே போலீஸ் தான் அவரை வச்சு செய்யுது. அது ஒரு பக்கம், அதை தான் சொல்ல வந்தேன். இந்த மாதிரி நபர் வந்து இப்படி பேசும்போது இப்படி பேசுனது எவ்வளவு வலி நிறைந்ததாக இருக்குது. இதை வந்து எடுக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குன்னு அவர் ஒத்துக்கிட்டார். அது நடந்திருக்கணும், செய்திருக்கணும், மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னாரு. அதுதான் அதில் கேட்காமலாம் எல்லாவற்றையும் நம்ம கேட்டோம். இப்போ இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு தான் எல்லாருமே ரெட்ஃபிக்ஸ் ஜெரால்டு கைது பண்ணதை வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம இதை தான் வந்து சொல்ல வரோம். இது தவறி நடந்த ஒன்று. அதுவும் இல்லாமல் ஒரு பேட்டி எடுக்கிறவங்க ஒருத்தர் வந்து என்ன வேணாலும் சொல்லுவாங்க, எல்லாத்தையும் போட்டக்கூடாது, அநாகரிகமாக வார்த்தை நீக்க வேண்டிய பொறுப்பு இருக்குதானே இருக்குது, இல்லைன்னு சொல்ல வரல. அதுக்கு இவ்வளோ பெரிய இடத்த பழி வாங்கணுமான்றது தான் கேள்வி. இதில் இது பழி வாங்குற நடவடிக்கையாக தான் பார்க்குறேன். நீங்கள் சம்மன் கொடுத்து விசாரித்து நீதிமன்றத்தில் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். கைது கொடுத்து சம்மனு கொடுக்க போகிறீங்க, விசாரிக்கிறதுக்கு முன்னாடி பெயில் எடுக்க போகிறாரு, கோர்ட்டில் வந்து பார்த்துட்டு போகலாம், வாய்ப்பு கொடுத்துருக்கலாம். ஆனால் விடாமல் இங்கேருந்து டெல்லி வரைக்கும் படையெடுத்து கைது பண்ணி ரெண்டு நாளாக கொண்டு வரேன் கொண்டு வரேன் டிக்கெட் கேன்சல் ஆகி இப்படி கொண்டு வந்து இப்போ வச்சுட்டு இருக்குது. இன்றைக்கி இப்போ தான் பேசி இந்த நேரத்தில் இன்றைக்கி மாலை ஐந்து மணி வாக்கில் முடிவாக இருக்குது. மருத்துவமனைக்கு கொண்டு போயிட்டு சோதனை பண்ணிவிட்டு இப்போ நீதிமன்ற காவலில் பண்ணுவாங்க. இப்போ அடுத்து நடக்க போகிறது தான் என்ன ஏதுன்னு பெரும் குழப்பமாக இருக்கிறது. பெயிலுக்கு அப்ளை பண்ணும்போது பெயில் கொடுக்குறார்களா இல்லை மறுக்கிறார்களா அப்படின்னு தான் கேள்வி இருக்குது. கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா இது சுமூகமாக போகிற ஒரு விடயம் தான். ச ஃபெலிக்ஸ் ஜெரால்டை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை, அங்கே எதுவும் உள்நோக்கம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாம்.
இல்லை இல்லை பெயில் திரும்ப மறுத்துட்டு இழுக்கடிக்கிறாங்க அப்படின்னா அங்கே வேறு ஏதோ காரணம், வேறு ஏதோ இருக்குது, அது என்னன்னு தெரியல, சொல்லலை போலீஸ். ஒருவேளை சவுக்கு சங்கரன் மேலே பண்ணுற அந்த சார்ஜ் எல்லாத்துக்கும் இவரும் தான் பொறுப்புன்ற மாதிரி சொல்ல போகிறாங்களா அப்படின்னு தெரியல. கிடைக்கிற தகவல் வந்து ஃபெலிக்ஸ் ஜெரால்டுனுடைய அலுவலகத்திலையும் வீட்டிலையும் சோதனை நடத்துறதுக்கு அனுமதி வேண்டும் என்று கேட்குறதா காவல்துறை முயற்சியில் இருக்கிறதா சொல்ல வராங்க. அப்படி கேட்குறவர் யாருன்னா அவங்கக்கிட்ட இருக்குது அப்படின்னு. அதுக்கடுத்து இவர் வந்து பெயிலுக்கு அப்ளை பண்ணுறப்ப இவங்க வந்துட்டு போலீஸ் கஸ்டடிக்கு வேணும்னு கேட்குறாங்க, அப்ளை பண்ணுறதா இருக்காங்க. போலீஸ் எங்களுக்கு இன்னும் கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கணும், நாங்கள் அவர்கிட்ட முறைப்படி விசாரிக்கணும், அதுக்கு எங்களுக்கு ஒரு மூணு நாள் நாலு கஸ்டடிக்கு வேணும்னு கேட்குறாங்க. இது விடுமுறை, மே மாதம் விடுமுறை காலன்றதால புதன்கிழமை புதன்கிழமை தான் அதுக்கான ஒரு நீதி சிறப்பு நீதிபதி ஒருத்தர் விசாரிப்பார். ஒரு புதன்கிழமை இதை வந்து இவங்க அப்ளை பண்ணலாம் ஜாமீனுக்கு. அதை தவறுனா அடுத்த புதன்கிழமை அன்றைக்கே கிடைக்குமா அப்படின்லாம் தெரியல. இதனுடைய எங்கே போய் முடியும் இந்த விளையாட்டு அப்படின்னு தெரியல. எங்களை பொறுத்த வரைக்கும் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு மேலே இவ்வளவு கடுமையை காட்டணுமா காவல்துறை அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. சவுக்கு சங்கர் விஷயத்தில் நான்லாம் பேசவே இல்லை, அது ஒரு முழுக்க முழுக்க தவறுன்னு சொல்கிறேன். அடித்தது தவறு, அடிச்சிருக்கக்கூடாதுன்னு நம்ம பேசுகிறோம், அது வேறு பக்கம், அது வேறு ட்ராக். ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வந்து ஒரு ஒரு ஊடகவியலாளராக, ஒரு பத்திரிகையாளராக இருபத்தைந்து ஆண்டு காலத்துக்கு மேலே இருக்கிறாரு. இப்படியான விஷயங்களுக்கு அவருக்கு இதுக்கு முன்னாடிலாம் ஒன்றும் இல்லை. அவர் செய்தது ஒன்றே ஒன்று, சவுக்கு சங்கர் பேட்டியை அடிக்கடி போட்டது. குறிப்பாக இந்த மாதிரியான இது போன முறை சிக்கி சவுக்கு சங்கர் ஜெயிலுக்கு போனது காரணமே இது இங்கே ரெட் பீஸில் கொடுத்த ஒரு பேட்டி தான். அப்போ இவர் மேலேயும் வழக்குன்ற மாதிரிலாம் பேச்சு இருந்தது, அப்புறம் அது இல்லாமல் போனது. இப்போ வந்து இதில் வந்து சிக்கி இருக்கிறார். இதுதான் விஷயம். இது ஏன் அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு குழப்பமாக இருக்குது. அதனால் இது வந்து அரசு கடுமை காட்டாமல் இவரை வந்துட்டு முடிந்த அளவுக்கு பெயிலில் விடணும், சட்ட ரீதியாக அவர் வந்து பார்க்கறதுக்கு வழி ஏற்படுத்தணும். இல்லைன்னா இந்த ஊடகத்தை வந்து கழுத்தை நெரிக்கிற மாதிரியான ஒரு போக்காக இருக்கும். நாளைக்கு தப்பி தவறி ஏதோ ஒன்று ரெண்டு விஷயங்கள் தவறி வருதுன்றதுக்கெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்த ஒரு வழக்கு போடுறன்றது பழிவாங்கும் செயலாக போகுமோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இதுலேயே கூட நிறைய பேர் வந்துன்றாங்க, இல்லை நிறைய ஊடகங்கள் வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு தானே இருக்குது, பண்ணாமலாம் இல்லை. அவங்களெல்லாம் வந்துட்டு கைது பண்ணுறதுக்கான பழிவாங்கும் நடவடிக்கை எதுவும் செய்யவே இல்லையே. இன்னும் சில பேர் வந்துட்டு ராவணாவே சொல்கிறாங்க, நீங்கள் அவ்வளோ கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கீங்க திமுகவை, ஆனால் சித்தாந்த கோட்பாடு அளவில் இந்த பெரியாரிசம் இந்த திராவிடன்றதெல்லாம் நீங்கள் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கீங்க, பழி வாங்குறதுன்னா எப்பயோ பழி வாங்கியிருக்கலாமே அப்படின்றாங்க. அதுக்கு இதுக்கு நீங்கள் பொருத்தி பார்க்கக்கூடாது, அது வந்து வேறு சம்பவம் நடந்தது, அதனால தான் நாங்கள் வழக்கு பதிவு பண்ணுறாங்க கவர்மெண்ட்டு. இது ஒட்டுமொத்த விஷயம் எங்கே கொண்டு போய் நிறுத்துறாங்கன்னா, பெண் காவலர்கள் பெண் காவலர்கள்ன்றதையும் சொல்லி ஒரு போலீஸ் ஆஃபீஸரை திட்டுனதுன்னு சொல்லி இங்கே தான் சுற்றி சுற்றி நிற்கிறாங்க. அதுக்கான இடத்த கொடுத்ததே இவர்களுடைய தவறு, ஊடகத்தினுடைய தவறு, அது நம்ம இல்லைன்னு மறுக்கலை. எல்லாம் சேர்த்து வச்சு எங்கே வந்து நிற்குதுன்னா வேறு வேறு காரணங்களுக்காக கொண்டுட்டு போகிறாங்க. இப்போ அதுதான் நமக்கு யோசிக்கிறது, பெயில் ஏன் வந்து உடனடியாக கிடைக்குமா?
முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி நீதிமன்றத்தில் நிறுத்தும் போது அங்கேயே கூட நிறைய நேரத்தில் விட்டுருக்காங்க. நீதிபதியை கூட இது வந்து இல்லை, நீங்கள் வழக்கு கோர்ட்டில் பார்த்துங்க, பெயில் கேட்குறாங்க, அந்த நேரத்தில் கேட்குறப்ப இங்கேயே அங்கேயே கொடுத்துட்டு முடிச்சு போயிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய நடந்திருக்குது. ஆனால் இல்லை, ரிமாண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ ரிமாண்டுக்கு பிறகு புதன்கிழமை அப்ளை பண்ணுவாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி கிடைக்கலன்னா தான் இதுக்குள்ளே அரசியல் போகுதுன்னு அர்த்தம். அதை தான் திரும்ப திரும்ப சொல்ல வரேன், இவ்வளவு கடுமை வேண்டாம் அப்படின்னு நம்ம பேசுகிறோம். ஊடகங்கள் எல்லாருமே மௌனமாக இருக்கிறாங்க. இது இன்றைக்கி வந்து அரசியலாக பார்த்துட்டு இன்றைக்கி அவர்களுக்கு தானே, நாளைக்கு இது அப்படியே மாற்றிக்குங்க, ஆட்சி மாறுதுன்னு வைங்க. சொல்கிறேன், மாற மாறினா மாறாது அப்படியே இவங்களே இருக்கணும்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க, இருக்கட்டும். மாறும்போது அதிமுக அரசு பழி வாங்குதுன்னு வச்சுக்கோ, திமுக தரப்பில் இருக்கிறவங்களாம். அப்போ அது எப்படி சரியாக இருக்கும்? அது அந்த திமுக சேர்ந்த ஊடகம் பாதிக்கப்பட்டாலும் தப்புன்னு நம்ம சொல்ல வரோம். இதுவும் தவறு, இப்படி இருக்கக்கூடாது. அவங்களுக்கு வாய்ப்பை கொடுங்க, நீங்கள் சம்மன் கொடுங்க, நீதிமன்றத்தில் பார்த்துட்டு போட்டு. அக்யூஸ்ட் இல்லை, கிரிமினல் இல்லை, தப்பு தப்பான தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கிரிமினல் குற்றத்தில் இருக்கிறவங்க மாதிரி நடத்தக்கூடாது பத்திரிகையாளரை. வழக்கு போடுங்க, சம்மனை கொடுங்க, பெயில் எடுத்துக்கிறோம், நீதிமன்றத்தில் வழக்கை பார்த்துக்கிறோம். ஏன் சிறையில் தான் அடிச்சே ஆகணும் அப்படின்னு என்ன உங்களுக்கு ஒரு பெரிய இது இருக்குது? பெரும் பெரும் கொள்ளையில் ஈடுபட்டுட்டு ஊழல் பண்ணிட்டு போகிறவங்கள தீர்ப்பு வந்தோடனே அவகாசம் கேட்டு அப்பீலுக்கு போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்குற இந்த இந்த கட்டமைப்பு தான் ஒரு ஊடகவியலாளரை இப்படி செய்யுதுன்றதை நம்ம சொல்ல வரோம். அதனால் இந்த ஒரு விடயத்தில் மட்டும் அரசு சுமூகமான போக்கை கையாள வேண்டும் என்பது தான் நம்மளை போன்றவனுடைய ஒரு கோரிக்கை. அடுத்து என்ன நடக்குதுன்றதை திரும்ப பார்த்து நம்ம விசாரித்து சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.